பிள்ளைகளுக்கு அந்த மனப்பாடம் பண்ணி நினைவில் வைக்கிற பெரிய கஷ்டமா இருக்கும். அதுவும் இந்த டிஜிட்டல் உலகத்துல பிள்ளைய சமுதாயத்துக்கு ஒரு மனப்பாடம் பண்றது, ஒரு ஞாபக சக்தி ஏற்படுத்துற பெரிய கஷ்டமா இருக்கு. அதுக்கு உங்களால சொல்லக்கூடிய சில வழிமுறைகள், பொறிமுறைகள் ஏதாவது சொல்லுங்க. இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி ஒரு ஞாபக சக்தியை மேம்படுத்துறதுக்கு ஒரு வழிமுறை.
வணக்கம். விஷ்ணு துர்கை அம்மன் கோவிலில் சுவிட்சர்லாந்து அகில உலக கம்பன் கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கம்பன் விழாவிற்கு நான் வருகை தந்த இந்த சூழ்நிலையில் உங்களோடு பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய குழந்தைகள் மனனம் செய்வது மனனம் செய்வது என்பது நம்முடைய நினைவாற்றலை வளர்த்து கொள்வது, இது வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது என்பது ஒரு பொதுவான குற்றச்சாட்டு. உண்மையிலேயே அது ஏன் அப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னா, கற்பனையாக அல்லது காட்சிப்படுத்துகின்ற அந்த வாய்ப்பு இன்றைக்கு குழந்தைகளுக்கு குறைந்து போனது. யாரோ ஒருவர் காட்சிப்படுத்துவதை பார்த்து விடுகிறோம், அவ்வளவுதான். நாம ஒன்றை காட்சிப்படுத்தக்கூடிய வாசிப்பு திறன் இன்றைக்கு குறைந்தபடி இருக்கிறது. ஏதேனும் வாசித்தால் இது வந்து தேர்வுக்கு வருமா, இதை நான் வாசிப்பதனால் எனக்கு என்ன பயன் என்கின்ற இந்த கால்குலேட்டிவ் என்று சொல்வார்கள். ரொம்ப கணக்கா போயிடுச்சு இன்னைக்கு வாழ்க்கை. கணக்கா போனதுனால குழந்தைகள் கடந்து போய் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ரசனையினுடைய புள்ளியிலே ஒன்றை அனுபவிப்பதற்கும் ஒன்றை நினைவிலே பதித்துக் கொள்வதற்குமான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மூத்தோர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு சொன்னா, அவர்கள் வந்து ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்தார்கள். ஓலைச்சுவடிகளில் அவர்கள்
அதுல அந்த குத்து இருக்காது, பழைய காலத்து ஓலைச்சுவடில குத்து இல்லை.
ஆமா ஆமா எதற்காக அப்படி செய்தார்கள் சொன்னா, அவர்கள் முழுக்க முழுக்க அதை நினைவிலே தான் வைத்திருந்தார்கள். இப்போ இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இப்போ திருக்குரான் இருக்கு இல்லையா, இந்த திருக்குரானை நீங்கள் வந்து புத்தகமாகத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொல்வார்கள்.
ம்
கிடையாது, அது ஒலி வடிவத்தில் எல்லோருடைய மனங்களிலும் இருக்கிறது. அதனால் கடைசி அந்த அந்த காகிதம் அழிக்கப்பட்டாலும் ஒரு மனிதனுடைய நினைவாற்றலில் அந்த திருக்குரான் இருக்கின்ற வரைக்கும் திருக்குரானை அழிக்க முடியாது என்று நான் பேச கேட்டிருக்கிறேன். அது உண்மைதான். அப்படி பார்த்தால் எப்படி இந்த நினைவாற்றலை வளர்த்துக் கொள்வது, நான் எப்படி வளர்த்துக் கொள்கிறேன்னு பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு உறங்குகின்ற வரைக்கும் எது எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றைய நாளில் நடந்ததோ அதை பெற்றோரிடத்திலோ அல்லது ஆஹ் நண்பர்களிடத்திலோ அல்லது ஆஹ் உடன் பிறந்தோரிடத்திலோ நாம் அதை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அல்லது சொல்லக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டிங் என்று சொல்வார்கள்.
ஆர்டிகுலேட் பண்ணி அதை வந்து தொகுத்துரைத்து அதை சொல்லுவதற்கான வாய்ப்பை குழந்தைகளிடத்தில் நீங்கள் பயிற்சியாக கொண்டு வரலாம். இப்ப பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வரக்கூடிய குழந்தைகளை சந்தித்து காலையிலிருந்து என்னப்பா நடந்தது, பள்ளிக்கூடத்துல எத்தனை மணி நேரம் வந்து வகுப்பெடுத்தாங்க, யார் யார் வகுப்பெடுத்தாங்க, வகுப்பிலே என்ன சொன்னார்கள், நீ எத்தனை மணிக்கு சாப்பிட்ட, என்ன மாதிரியான சூழல், இன்றைக்கு புதுசா என்ன கத்துக்கிட்ட என்று சொல்லும் பொழுது காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகளை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலமாக வாழ்க்கையில் அதை நாம் மறக்கவே மாட்டோம். இதுதான் ரகசியம். ஒரு பாடல் எப்படி நமக்கு மனம் மனப்பாடமாகிறது? ஒரு பா ஒரு பாடல் நமக்கு மனப்பாடம் ஆவது போல் ஒரு பாடம் நமக்கு மனப்பாடம் ஆவதில்லை. ஏன்? ஒன்றை பார்த்து அதை திரும்ப திரும்ப நாம் பாடுகிறோம், திரும்ப திரும்ப அதை ரசிக்கிறோம். ஒன்றை இன்னொரு முறை செய்து காட்டுகின்ற பொழுதே அது நினைவலைகளில் நின்று போகும். அதனால் குழந்தைகளிடத்தில் தொடர்ச்சியான வேலைகளை தருவதும், தொடர்ச்சியாக வாழ்க்கையில் நடந்ததனை மனனம் செய்து அவர்கள் சொல்லுகின்ற நினைவாற்றலை வளர்த்துக் கொள்கின்ற இந்த பயிற்சியை தருவதன் மூலமாக குழந்தைகளிடத்தில் ஓரளவு அலர்ட், விழிப்பை ஏற்படுத்தலாம். அந்த விழிப்பு தான் உங்களை நினைவாற்றல் பக்கம் அழைத்துச் செல்லும்.
நன்றி. இந்த இன்றைய எங்களுடைய லங்கா செய்தி தவணத்துக்கு நீங்கள் கொடுத்த இந்த செய்தி ஒவ்வொருவருக்கும் பயன்பட வேண்டும்.
வணக்கம்.
வணக்கம்.